குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டுலேருந்து காம்போ ஏ, காம்போ பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டியரா காம்போ பி கொடுத்தோம், அதுக்கப்புறம் ஆடி சேல் கொடுத்தோம், அதுக்கப்புறம் ஏசிசி காம்போன்னு கொடுத்தோம். எப்போவுமே யூடியூப்பில் நம்ம சேல் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான அப்டேட் வந்து வீடியோஸாக தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கலர் கன்ஃ ரெஃபரன்ஸாக இருக்கட்டும் எதுவுமே. இந்த வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேபிள் ரோஸ் சேல் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். ஒரு எனக்கு தெரிஞ்சு அடுத்த வீடியோ வர்ற வரைக்கும் நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். என்னோடய பிளான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னா இந்த டேபிள் ரோஸில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா, ரெயின் லில்லிஸ் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு எனக்கு ரொம்ப டிலே ஆகுது. ஏன்னா மார்னிங் வந்து ஒரு மார்னிங்லேருந்து நாங்கள் இதை எடுக்க ஆரம்பித்தோன்னா எங்களுக்கு ரெண்டு மணி வரைக்கும் இதிலே வந்து நேரம் போயிடுது. இதிலே எடுத்து எடுத்து அனுப்புறதுக்கே நேரம் போயிடுது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, என்னால் ரெயின் லில்லியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரெயின் லில்லி ஆர்டர்ஸ் கொடுத்தவங்களுக்கு ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கூட என்னால் பேக் பண்ணி அனுப்ப முடியலை. அதனால் நம்பி நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு பேமெண்ட் பண்ணி வெயிட் பண்ணுற தங்கங்களுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஏன்னா இது நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து முடிச்சாச்சு, ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் நிறைய பேரை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போதைக்கு ஸ்டாக் இல்லாமலாம் கிடையாது. இருங்க ஒரு நிமிஷம், உங்ககிட்ட இன்றைக்கி பேக்கிங் போகிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம ஏசிசி டூ ஃபிஃப்டி காம்போ இருக்குதுல்ல, அவங்களுக்கு இப்போ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். இது ப்ளஸ் இதுக்கப்புறம் Mossrose காம்போ ஏவும், காம்போ ஏ வந்து நம்ம ஓரளவு கவர் பண்ணி ஒரு இப்போ வீடியோ அன்னைக்கு தான் புதுசாக பார்க்குறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியலை. இல்லைங்க இப்போ லேட்டஸ்ட் பாருங்கள் இதுக்குன்னு நிறைய பேர் கொஞ்சம் வயசானவங்களும் வரதுனால சரி ஓகே எடுத்துக்கலான்னு காம்போ ஏ எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போ பியுமே அந்த மாதிரி எடுத்து அடுத்த செட்டு இப்போ அவங்களுக்கு எடுக்க போகிறோம். இப்போவே பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆக போகுது. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த ரெயின் லில்லியை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பூத்து சூப்பராக குலுங்குது. அதை எடுத்து சேல் கொடுக்க முடியலையே அப்படின்ற வருத்தம். கேட்குறவங்க கிட்டையும் நான் என்ன பண்ணுறேன்னா, யாராவது இப்படி பண்ணுவாங்களே தட்டி கழிச்சிட்டு இருக்கிறேன். கேட்லாக் கிடையாது, உங்களுக்கு ஏதாவது விஷ்லிஸ்ட் இருந்தால் கொடுங்க, நான் சேல் போடும்போது வாங்கிக்கோங்க, அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நான் அவங்க எனக்கே தெரியுது, ஐயோ நம்ம வந்து ரொம்ப வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சில பேர்லாம் வந்து கோச்சுக்கிறாங்க, ஏன் இவ்வளோ இப்போ வீடியோஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கோச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒருத்தவங்க கூட யூடியூப்பில் விளம்பரம் பண்ணுறீங்க, ஏங்க அப்போ சேல் எடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் சொன்னேன், இல்லை என்னோட கம்ஃபர்டபுள் ஜோனில் நான் இருக்கும்போது மட்டும்தாம்மா அதை பண்ண முடியும், ப்ளீஸ் என்னை வந்து இது பண்ண வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சிந்திச்சு பார்த்தேன், இந்த டேபிள் ரோஸ் தான் பார்த்தீங்கன்னா என்னோட நேரத்தை ரொம்ப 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 சாப்பிடுதுப்பா. அப்படி இருக்கும்போது என்னால் இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு. ரெயின் லில்லி மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஆர்டர் எடுத்த தங்கங்களுக்கு டெஸ்பேச் பண்ணி முடிச்சு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் பக்கம் வரலாம் அப்படின்றது தான் வந்து என்னோட இதுக்கு வந்து தோணுது. அதனால் டேபிள் ரோஸ் வந்து இப்போ டெம்பரரியாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ ரெயின் லில்லிஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் நெக்ஸ்ட்டு.
டேபிள் ரோஸில் ஒரு தரமான டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மேபி சில பேருக்கு தோணியிருக்கலாம், இது வந்து காமனாக யோசிச்சாலே வந்து புரியும். கேட்குறீங்க, தமிழச்சி கார்டனில் எப்படி இப்படி கொத்து கொத்து கொத்தா பெருசு பெருசாக அவ்வளோ நல்லா பூக்குது அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாம், நானும் இந்த தோட்டத்தை வந்து இது பண்ணும்போது குட்டி குட்டியாக வச்சு இது பண்ணது தான். எப்படி இப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயின் திங் அடினியம் மாதிரி இதுக்கு ப்ரூனிங் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே, அப்போ நீங்கள் காமனாக சிந்திச்சு பாருங்கள். நான் கொடுக்குற அந்த பிளான்ட்டை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கொத்தா அப்படியே உண்டி வச்சிடுறாங்க. நான் மெனக்கிட்டு இங்கே எத்தனை கலர்ஸ்ன்னு சொல்லி அத்தனை கலர்ஸை எடுத்து இது பண்ணி எல்லாம் பேக் பண்ணி அனுப்புறதை என்ன பண்ணிடுறாங்க, இப்படி ஒரு பிடிச்சி ஒரு கீரை கட்டு மாதிரி பிடிச்சி அப்படியே குத்தி வச்சிடுறாங்க ஒரு தொட்டியில். அது எப்படி வளர்ந்து வரும்? அதுக்கான மரியாதை நம்ம கொடுத்தா தானே வரும். அதை நம்ம தனித்தனியாக இப்போ இவ்வளோ பெரிய ஸ்டெம் ஒன்று எக்ஸாம்பிளுக்கு இப்படி நீளமாக ஒன்று அனுப்புகிறோன்னா கண்டிப்பாக அதை குட்டி குட்டியாக உடச்சி உண்டு உண்டலாம். என்னால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே அந்த டிப்ஸ் வீடியோவாக அனுப்பி விட்ருக்குறேன் நான். எப்படி வந்து டேபிள் ரோசஸ் இது பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் அனுப்பி என்னால் மேக்ஸிமம் அப்படியே ஓடிட்டே இருப்பேன். ஓடிட்டு இதை சொல்லணும் சொல்லணும் சொல்லணும், ஐயோ இது இந்த மாதிரி உண்டி வச்சாங்கன்னா நல்லா வருமே அப்படின்னு எல்லாம். அப்படி பண்ணும்போது சில பேர் புரிஞ்சுக்காம சோம்பேறித்தனமாக அப்படியே ஊண்டி வச்சுட்டு, சிஸ்டர் இன்னும் பூக்கவே இல்லை சிஸ்டர், வளர்ந்துட்டே இருக்காங்க அப்படின்னு. இப்போ எனக்கு என்னன்னா, இவங்களை நான் இப்போ இப்படியே விட்டுட்டேன்னு வைங்களேன், வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்கன்னு வைங்க, பூக்கவே மாட்டாங்க, சுத்தமாக பூக்க மாட்டாங்க, நல்லா வளருவாங்க. அது கிடையாது. நம்ம பூ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் காமனாக யோசிச்சு பாருங்கள். தமிழச்சி கார்டனில் என்ன பண்ணுறோம், சேலுக்கு கொடுக்கறதுக்காக எல்லாருக்கும் இதுலேருந்து உடச்சி உடச்சி நம்ம கொடுக்குறோம். அப்படி இந்த மாதிரி பாருங்க, உடச்சி உடச்சி நம்ம கொடுக்கும்போது அது வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டது மாதிரி அவங்களுக்கு. ஓகே, ப்ரூனிங் பண்ணி எந்த ஒரு தோட்டம் வச்சுருக்கவங்களும் இதெல்லாம் டிப்ஸ் எல்லாம் சொல்லவே மாட்டாங்க. நான் சொல்கிறேன், இதெல்லாம் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்டது, உங்களுக்கு எப்படி வரணுன்றதுக்காக நான் சொல்கிறது தான். ஆனால் இவ்வளோ பண்ணும்போதுமே அவ்வளோ பேர் வந்து என்னது நெகட்டிவ். இன்னும் கொஞ்சம் தோட்டம் போனால் இந்த தோட்டம் என் தோட்டம் இல்லைன்னே சொல்லிடுவாங்க போல். பார்டர் செடி வெளியில் வச்சது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ, அந்த வீடியோ பண்ணதுக்கு ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க வீட்டில் போய் நான் வந்து ஓசியில் போய் வீடியோ எடுத்துட்டு அதை என் வீடுன்னு சொல்லிட்டு நான் என் தோட்டம்னு காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு வேர்டெல்லாம் யூஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. எனக்கு சிரிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏன் இப்படிலாம் யோசிச்சு ஒரு பெரிய பேராகிராஃப் எழுதுவீங்களா, அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறேன் நான் நான் உங்களை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் என்னோட ரொட்டீன் எந்த விதத்துலையா ஸ்டாப் ஆகுதான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். கிடையாது, என்னோட ரொட்டீன் எந்த விதத்துலையும் ஸ்டாப் ஆகலை. Still I am busy. ஏன் அப்படின்னா நான் உழைக்கிறேன், அதனால் நான் பிஸியாக தான் இருப்பேன். இன்னொன்று எனக்கு தெரிஞ்ச டிப்ஸாக நான் சொல்லியும் கொடுக்குறேன். இதெல்லாம் இந்த உலகத்தில் கடவுள் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணு பாவம் என்ன பண்ணுதா, அதோட வேலை செய்யறதுல மற்றவங்களுக்கு சொல்லியும் கொடுக்குது, அதோட வேலையை அதை செஞ்சுட்ருக்கு, அவ்வளோதான் அப்படின்றத பார்த்து நம்மளுக்கு அவரோட தராசு முன்னாடி நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கிறோம். கரெக்டாக, அதனால நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னொருத்தவங்க தோட்டத்தை போய் எத்தனை நாள் எடுக்க முடியும் வீடியோ சொல்லுங்க பார்ப்போம், எடுக்க முடியுமா ஏதாவது? அப்போ எவ்வளோ ஒரு இயலாமையில் இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நெகட்டிவே நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன்.
இது வந்து இப்படிலாம் இருக்காங்க மனுஷங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு நாளும் வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இந்த ப்ரூனிங் இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வளர்ந்து வளர்ந்து போய் இது பண்ணிகிட்டே இருக்குது. ப்ரூனிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தமிழச்சி GARDENல என்ன பண்ணுறோம், கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எல்லாருக்கும் நம்ம வந்து சேலுக்கு கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், ஒயிட் பியூர் ஒயிட் எப்படி இருக்குன்ட்டு சேலுக்கு கொடுத்துட்ருக்க சொல்ல அது ப்ரூனிங் பண்ண மாதிரி அவங்களுக்கு நிறைய பூ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பூ பாருங்கள், இதுலலாம் எவ்வளோ பூ பாருங்கள். ஆசையாக தான் வரும், ஆர்டர் போடணும், சிஸ்டர் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குமே, ஒரு கலர் எட்டு ரூபாயில் பதினஞ்சு ரூபா அதிகபட்சம் வருது, அவ்வளோதானே, நம்ம வாங்கலாமே. இங்கே பாருங்கள், ரெட் கலரில் க ஸ்டெம்மு வெயில் படுற இடம் அப்படி ரெட்டாக இருக்குப்பா, இந்த பக்கம் க்ரீனாக இருக்குப்பா, மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னெல்லாம் தோணும். பட் என்ன பண்ண, ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஃபிஃப்டீன் டேஸ் பிளான் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு தெரியல. அது மாதிரி அடுக்கில் வந்து நம்ம இருபது கலர் சொல்கிறோம்ல, அதில் வந்து இது ரெண்டுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் எல்லோ ஹாஃப் பீச் வரக்கூடிய வெரைட்டி தான். பட் இது வந்து பெரும்பாலும் ஒரே தொட்டியில் தான் இந்த மாதிரியும் பூக்குது, இந்த மாதிரி பூக்குது. சில இடங்கள்ல தான் அந்த இது மியூட்டேஷனில் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வருது. அதனால இப்போ நான் இதை ஸ்டாப் பண்ணிட்டேன் அந்த கலர் சொல்கிறதுக்கு. அதேமாதிரி டியரால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இன்னொன்று ஒன்றும் சேர்ந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த ஏசிசி காம்போ, மற்ற அது பேர் என்ன, காம்போ ஏபி, இது எல்லாமே வந்து நான் என்ன பண்ணுறேன், ஸ்டாப் பண்ணுறேன். இந்த போர்ட்டுலா இது இது பேர் என்ன, டீ இது பேர் என்ன, பர்சுலேன், இது நிறைய பேர் கேட்குறீங்க, அவ்வளோ பேர் கேட்குறீங்க. ஏன்னா நம்ம பத்து ரூபா தான் சொன்னோம் ஒரு கலர். இது இது எல்லாமே பர்ஸ்லேன் மட்டும் தனியாக வந்து வச்சு நிறைய பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு டைம் எடுத்தோன்னா ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ்க்கு கொடுக்குற மாதிரியான இதை நான் வளர்த்திட்டு உங்களுக்கு இந்த வீடியோவும் பண்ணுறேன் நான். இன்பிட்வீன் கேப்பில் ரெயின் லில்லிஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. அந்த ரெயின் லில்லிஸுமே நான் சேல் போடுறத பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கலர்லாம் பாருங்களேன், இந்த கலர் பாருங்கள் எப்படி வளர்ந்து போய் கிடக்குன்னு. சும்மா ஒரு சின்ன பிட்டு தான் நான் ஊண்டி வச்சேன். இது இவ்வளோ இவ்வளோ தண்டி தான் இருக்கும் ஸ்டெம், இது இவ்வளோ தண்டி தான், இவ்வளோ தண்டி தான் அப்படியே சும்மா ஊண்டி வச்சேன். அதை பார்த்தீங்கன்னா வளர்ந்து தொங்குது. ஆனால் ரெண்டே ரெண்டு பூ தான் வருது. இதே நான் கட் பண்ணி விட்டுருந்தேன்னா நிறைய வந்திருக்கும். இப்போ தான் மொட்டு நிறைய வைக்கிது, நிறைய மொட்டுக்கள் வந்து வச்சு வந்துட்டுருக்குன்னு வைங்களேன். ஸோ இந்த டேபிள் ரோஸ் என்கொயரியில் வரவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா இந்த வீடியோவை அனுப்பிச்சி விட்ருவேன். தயவுசெய்து இந்த வீடியோவை பாருங்கப்பா, பார்த்துட்டு இது பண்ணுங்கன்னு சொல்லி. ரெயின் லில்லிஸுக்கு பேர், ஊர், பின்கோடு, அட்ரஸ் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். வாங்க, பூவோட அங்கே ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து சேலுக்கு இது பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது சிஸ்டர் ஆர்டர் போட்டோம் இன்றைக்கி வேண்டாம், ஏன்னா இந்த வீடியோ இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு இருக்கேன்ல, அவங்கெல்லாம் எனக்கு ஞாபகப்படுத்த வேண்டாம். தனித்தனியாக நான் வீ உங்களுக்கு நான் மெசேஜ் வச்சுட்டேன். என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு மெசேஜ் நாளைக்கு நாளை கழிச்சு டேபிள் ரோஸ் ஆர்டர் போட்டோம் சிஸ்டர். ஏன்னா ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும் எப்படியா இருந்தாலும். ஒன்றா அவங்க பேமெண்ட் போட்டதை நான் பார்க்காம இருப்பேன், இல்லைனா வந்து நான் நோட் பண்ணாமல் இருப்பேன். அந்த மாதிரி மிஸ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு இந்த கேப்பில் வந்து நான் எடுத்து கொடுப்பேன். எடுத்து கொடுத்து நான் இது பண்ணுவேன். மற்றபடி ஒரு மூணு வாரம் கழிச்சு இது பண்ணலாம். ரெயின் லில்லி மேலே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ அதனால் ப்ரூனிங் வந்து இம்பார்ட்டண்ட்டுப்பா. ப்ரூனிங் ரொம்ப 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 முக்கியம். இப்போ இந்த பிங்க் மினியேச்சர் பிங்கெல்லாம் அவ்வளோ கொத்து கொத்தாக உடச்சி உடச்சி தான் இப்போ இவ்வளோ பூத்து பூத்து வந்திருக்குது. ம் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி கார்டனிங் தங்குங்களா. வா, அடினியம் வேறு வீடியோ பண்ண சொல்லி கேட்கும் போலையே நம்மள. சரி, அடினியம் பற்றி ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வீடியோ பண்ணிடுறேன். நான் ரெண்டு மூணு நாள் வீடியோ வரல வரல வரலன்னு ரொம்ப கவலைப்பட்டீங்க. நான் இப்போ வந்து மெசேஜ் போட்டுடுறேன். சாரி, வீடியோ பண்ணிடுறேன். Okay, bye.